ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். எல்லாம் வல்ல திருச்செந்தூர் முருகப்பெருமானின் தனி பெருங்கருணையாலே அருணகிரிநாத சுவாமிகள் அருளி செய்த கந்தர் அலங்காரத்தை பார்த்து கொண்டிருக்கின்றோம். கந்தர் அலங்காரத்திலே முப்பத்தி ஒன்பதாவது பாடல். பிறப்பு இறப்பு என்று சுழன்று கொண்டு இருப்பது முடியவில்லை முருகா, முக்தி வேண்டும் என்று வேண்டிக் கொள்கின்றார். இந்த பாடலிலே மாமனை முதலில் வணங்கி இவ்வாறு மாமனான பெருமாள் தேவர்களுக்கு அமிர்தம் கொடுத்து அவர்களுக்கு உய்வு கொடுத்தானோ அதுபோல் மருகனான நீ, நான் தேவர் கிடையாது, ஜீவன், பூமியில் இருக்கும் மானிடன், என்னை போன்றவர்களுக்கு முக்தி அளிக்க வேண்டும் முருகா என்று வேண்டிக் கொள்கின்றார் அருணகிரிநாத சுவாமிகள். உதித்தாங்கு உழல்வதும் சாவதும் தீர்த்து என்னை ஒன்னில் ஒன்றா விதித்தாண்டு அருள் தரும் காலம் உண்டோ வெற்பு நட்டு உரக பதித்தாம்பு வாங்கி நின்று அம்பரம் பம்பரம் பட்டுழல மதித்தான் திருமருகா மயிலேறிய மாணிக்கமே. உதித்தாங்கு உழல்வதும் சாவதும் தீர்த்து என்னை ஒன்னில் ஒன்றா விதித்தாங்கு விதித்தாண்டு அருள் தரும் காலம் உண்டோ வெற்பு நட்டு உரக பதித்தாம்பு வாங்கி நின்று அம்பரம் பம்பரம் பட்டுழல மதித்தான் திருமருகா மயிலேறிய மாணிக்கமே. முருகனை மயில் ஏறிய மாணிக்கம் என்று கூறுகின்றார். முருகப்பெருமான் செவ்வேள், அந்த பச்சை மயில் மீது முருகப்பெருமான் செவ்வேள் பவனி வருகின்றான். அருண உதயத்தில் கீழ்த்திசையிலே வானத்திலே மாணிக்கம் போன்று சூரியன் உதிக்கின்றான். அந்த நீலவானில் சூரியன் உதிக்கின்றது. மாணிக்கத்திற்கு முன் மாணிக்கம், பின்பு நீலவானம். இங்கே முருகப்பெருமான் மயில் மேல் மாணிக்கமாக திகழ்கின்றான். மயிலானது திரோதான சக்தி, அதை கொண்டுள்ளான் முருகப்பெருமான்.
அந்த மறைக்கும் ஆற்றலால் உயிர்கள் தடுமாறி இருக்கின்றன அஞ்ஞானத்தால். அந்த மயில் மீது ஆரோகணம் செய்து முருகன் வருகின்றான். மயில் கால் கீழே இருக்கின்றது பாம்பு, அது இது மனதை குறிக்கின்றது. ஐம்புலன்களையும் அடக்கி ஞானத்தை கொடுக்கக்கூடிய அந்த அருளை அவன் தருகின்றான் முருகன். அவன் எப்படிப்பட்டவன்? மதித்தான் திருமருகா. மதித்தான் திருமருகன். யாரு மதித்தல்? மதித்தல் என்றால் இங்கே கடைதல் என்று அர்த்தம். யார் கடைந்தவன் என்றால் துர்வாச மகரிஷி சாபத்தினால் தேவர்கள் வலிமையை இழந்தார்கள். தேவர்கள் வலிமை இழந்து எல்லோரும் சென்று பெருமாளை வேண்ட அவர் சயனம் செய்து கொண்டிருக்கும் பாற்கடலை கடைந்து அமுதம் கிடைக்கும், அதை உண்டால் தேவர்கள் அங்கே உய்வு வருவார்கள். அமிர்தம் இரவு இறப்பு இல்லாத அந்த நிலை, இரவா நிலை. அப்படிப்பட்ட அமிர்தத்தை தேவர்களுக்கு அளித்தவன் பெருமாள். எப்படி அவன் செய்கின்றானாம்? அருணா சுவாமிகள் கூறுகின்றார், வெற்பு நெட்டு உரக பதித்தாம்பு வாங்கி நின்று அம்பரம் பம்பரம். இந்த மந்திர மலை, மேருமலையின் மேல் சிகரமாக இருக்கக்கூடிய மந்திர மலையை கொண்டு மத்தாக கொண்டு உரக பதி தாம்பு, பாம்புகளின் தலைவனான வாசுகி, வாசுகியை அங்கே கயராக கொண்டு நின்று அம்பரம் பம்பரம் பட்டு உழல, இந்த பாற்கடலானது சுழன்று அடிக்குமாறு பாற்கடலை கடைந்தார்கள் தேவர்கள். ஆனால் அதை கடைந்தது நாராயண பெருமான். அவனுடைய அருளினால் அந்த பாற்கடல் சமுத்திர மந்தனம் என்பார்கள் வடமொழியில், அது நடந்தது. பம்பரம் பட்டுழல அம்பரம் பம்பரம் பட்டுழல மதித்தான் திருமருகன். அப்படி பாற்கடலை கடைந்த பெருமாள் திருமருகனே. சிலம்பு கூறுகின்றது இளங்கோவடிகள் வாக்கு. எப்படி? வடவரையை மத்தாக்கி வாசுகியை நானாக்கி கடல் வண்ணன் பண்டொரு நாள் கடல் வயிறு கலக்கினையே.
கலக்கிய கை யசோதையார் கடற்கயிற்றில் கட்டுண் கை மலர்க்கமல உந்தியாய் மாயமோ மருட்கைத்தே. இப்படி வடவரையை மத்தாக்கி வாசுகியை நாணாக்கி கடல் வண்ணன் பண்டொரு நாள் கடல் வயிறு கலக்கினான். அப்படிப்பட்ட கடல் வண்ணனை அவன் கைகளை தயிர் கடைகின்ற அந்த மத்து உடைய அந்த கயிறை கொண்டு கட்டினாளாம் யசோதை. என்னே உன் மாயம் கண்ணா என்று இங்கே கூறுகின்றார் இளங்கோவடிகள் சிலம்பில். இந்த அருணா சுவாமிகள் திருப்புகழிலே ஷண் மதங்களையும் போற்றி பாடியுள்ளார்கள். அருணா சுவாமிகள் மாதிரி யாரும் ராமாயணத்தை பாடிவிட முடியாது. எந்த வருக ரகுநாயக வருக மைந்த வருக மகனே இனி வருக எண்கண் வருக எனதாயிரு ஆருயிர் வருக அபிராம இங்கு வருக அரசே வருக என் முலை உண்க வருக மலர் சூடிட வருக என்று பருவினோடு கோசலை ப ராமன். அதாவது பத்து அவதாரங்களை குறிப்பிடுவது போல் பத்து முறை ராமனே வருக வருக என்று கோசலை அழைக்கின்றாராம். இது வேறெங்கிலும் காண முடியாது, திருப்புகழில் காணலாம். அதுபோல் இந்த மந்திர மலையை மத்தாக கொண்டு கடைகின்றார் தேவர்கள் கடைகின்றார்கள், அசுரர்கள் கடைகின்றார்கள். ஆனால் இதை செய்தது மாயக்கண்ணன் நெடியோன். இதை ஆனால் தேவர்கள் அசுரர்கள் கடைந்தவாக கடைந்ததாக கூறுவார்கள். ஆனால் இதற்கு காரணமாக இருப்பது பெருமாள். இதை திருமங்கை ஆழ்வார் கூறுகின்றார். பாசுரம் திருச்சந்த விருத்தத்தில் கூறுகின்றார். அரங்கனே தரங்க நீர் கலங்கலன்று சுன்று குன்று சூழ் மரங்கள் தேய மாநிலம் குலுங்க மாசுணம் சுலாய் நெருங்க நீ கடைந்த போது நின்ற சூரர் என் செய்தார் குரங்கையாளு கந்த எந்தை கூறுதேர வேறுதே. நீ கடைந்த போது நின்ற சூரர் என் செய்தார்? நீ அல்லவோ கடைந்தாய் பெருமாளே. ஆனால் சுரர்கள் அசுரர்களும் தேவர்களும் கடைந்தார்கள் என்று எல்லோரும் கூறுகின்றார்கள். ஆனால் நீ அல்லவோ கடைந்தாய். அது மட்டுமா, ராமாயணத்திலே அந்த இலங்கேஸ்வரனை வென்றது நீ, ஆனால் வானர கூட்டம் வென்றது என்று கூறுகின்றார்கள். அப்படி அவர்களுக்கும் அருள் பாலிக்கின்றாய் பெருமாளே. இது என்ன மாயம், இதில் உண்மையை நீ எனக்கு கூறுவாயாக என்று கூறுகின்றார் திருமங்கை ஆழ்வார். அப்படிப்பட்ட திருமால் மதித்தான் திருமருகா என்று கூறுகின்றார் அண்ணா சுவாமிகள்.
மேலும் கூறுகின்றார், முதலிலே அவர் கூறிய முதல் விண்ணப்பத்தை வைக்கின்றார். முருகா, இப்படிப்பட்ட திருமாலின் மருகனே முருகா, நீ எனக்கு ஒன்று தர வேண்டும். என்னது? உதித்து ஆங்கு உழல்வதும் சாவதும் தீர்த்து என்னை. இந்த பல கோடி ஜீவர்கள் உலகத்தில் தோன்றுகிறார்கள், உழல்கிறார்கள், மறைகிறார்கள். எண்பத்தி நாலு லட்சம் யோனி பிறப்பு. பல்விருகமாகி பாம்பாய், கணங்களாய், தேவராய், மனிதராய், தாவரமாய், செல்லா தாவரமாய் என்று அறி இது மாணிக்க வாசகர் வாக்கு. எத்தனையோ பிறப்பு பிறந்து எடுத்து இழைத்தேன் எம்பெருமானே. இப்படிப்பட்ட உயிர்கள் தோன்றி உழன்று மறைகின்றன. இதற்காகவா இந்த மனித உடம்பு? மனித உடம்பு பெறுவதற்கு இனிமேல் பிறவா நிலை அடைய வேண்டும், அதற்கு தான் மனித உடம்பு. அப்படிப்பட்ட நிலை எனக்கு வேண்டாம் முருகா. தீர்த்து என்னை ஒன்னில் ஒன்றா விதித்தாண்டு அருள் தரும் காலமுண்டோ. முருகா, நீயும் நானும் வேறாக இல்லாமல் உன்னுடன் நான் கலக்க வேண்டும். அப்படிப்பட்ட காலம் எப்பொழுது வரும் என்று இங்கே கூறுகின்றார். திருவிடை மருதூர் திருப்புகழ், கிட்டத்தட்ட திருப்புகழிலே பெரிய திருப்புகழ் என்று கூறலாம். அருகு நுனி பனி அணைய, யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் வைராக்கியம் வேண்டுமோ இந்த திருப்புகழை தியானம் செய்யலாம். அதில் கூறுகின்றார், முருகா, இப்படி பிறந்து உழன்று இறக்கவா உனது அடியார்களின் நிலைமை? அப்படிப்பட்ட நிலைமை உனது அடியார்களுக்கு வந்துவிட்டால் என்ன ஆகும்? உலகத்தோர் இதை கண்டு நகைப்பார்களே, ஏசுவார்களே. இந்த நிலை வேண்டாம் முருகா. உன் அடியான எனக்கு என்னுடைய நல்வினை தீவினை அறந்து அற வேண்டும், மும்மலங்களும் அற வேண்டும், இறப்பும் பிறப்பும் அற ஏக போகமாய் இணைபிறா இன்பத்தோடு நீயும் நானுமாய் இருகும் வகை பரம சுகத்தில் திளைத்து இன்புற்று இருக்க வேண்டும். வேறுபாடு இல்லாத இன்பம். எனக்கு வேறாக முருகன் இல்லை, நானும் முருகனும் ஒன்று. அப்படிப்பட்ட பரம சுகத்தை எனக்கு அருள வேண்டும். இந்த திருவிடை மருதூரில் இருக்கும் ஏகநாயகா முருகா, இந்த உலகத்துக்கு ஏகநாயகா என்றால் ஒன்று இரண்டற்ற வஸ்து.
அப்படிப்பட்ட முருகனே, லோகநாயகா, உலகத்துக்கு ஆதியாயிருக்கும் பெருமானே, இமையவர் பெருமாளே என்று வேண்டிக் கொள்கிறார் அருணா சுவாமிகள். இணையடிகள் பரவும் இணையடிகள் பரவும் உனதடியவர்கள் பெறுவதவும் ஏசிடார்களோ பாசநேசனே. இணையடிகள் பரவும் உனது அடியவர்கள் பெருவும் அதுவும் ஏசிடார்களோ பாசநேசனே. இருவினையும் மலமும் அற இரவியோடு பிறவியற ஏகபோகமாய் நீயும் நானுமாய். இருவினையும் மலமும் அற இரவியோடு பிறவியற ஏகபோகமாய் நீயும் நானுமாய். இருகும் வகை பரமசுகம் அதனை அருள் இடைமருதில் ஏகநாயகா லோகநாயகா இமயவர் பெருமாளே. இருகும் வகை பரமசுகம் அதனை அருள் இடைமருதில் ஏகநாயகா லோகநாயகா இமயவர் பெருமாளே. இருவினையும் மலமுமர இரவியோடு பிறவியற ஏகபோகமாய் நீயும் நானுமாய் இருகும் வகை பரம சுகம் அதனை அருள் இடைமருதில் ஏகநாயகா லோகநாயகா இமயவர் பெருமாளே, நீ எனக்கு அருள வேண்டும் என்று வேண்டி நிற்கின்றார் அருணா சுவாமிகள் திருவிடை மருதூர் திருப்புகழில். அப்படிப்பட்ட திடமான பக்தி வேண்டும். முருகா, என்னை அகலாது நீ இருக்க வேண்டும், அப்படிப்பட்ட பக்தி வேண்டும். அதை கூறுகின்றார் இங்கே. உதித்து ஆங்கு உழல்வதும் சாவதும் தீர்த்து என்னை ஒன்னில் ஒன்றா விதித்து ஆண்டு அருள் தரும் காலமுண்டோ. அந்த காலம் எப்பொழுது வரும் முருகா என்று திட பக்தியோடு கூறுகின்றார். புரந்தரதாசர் கூறுகின்றார் வெங்கடரமணை அங்கே நோக்கி, ஏ வெங்கடரமணா, ஆயிரம் நாமாக்களை கொண்ட பெருமாளே, எனக்கு உன்னிடம் திடபக்தி வேண்டும். நான் உன்னை போற்றி புகழ வேண்டும். உன் கடைக்கண்ணால் என்னை நீ காத்து ரட்சிக்க வேண்டும். என் மனதிலே தூய எண்ணங்கள் பரவி உன்னையே நினைக்கக்கூடிய நிலை வேண்டும் என்று வேண்டிக் கொள்கின்றார். தாசன மாடிக்கோ என்ன சுவாமி சாசித நாமத வெங்கடரமணா ದಾಸನ ಮಾಡಿಕೋ ಎನ್ನ ದೃಢ ಭಕ್ತಿ ನಿನ್ನಲ್ಲಿ ಬೇಡಿ ದೇವಾ ಅಡಿಗೆಯ ಅಡಿಗರ ಯುವನಯ அனுதின பாடி ಕಡಗನಿಲ கண்ண ನೋಡಿ ಬಿಡುದ ಕೊಡು ನಿನ್ನ ಧ್ಯಾನವ ಮನಸುಚಿ ಮಾಡಿ ದಾಸನ ಮಾಡಿಕೋ ಎನ್ನ. அப்படிப்பட்ட திருடபக்தி வேண்டும். அருணா சுவாமிகள் கூறுவது போல் நீயும் நானுமாய் ஏகபோகமாய் இருக்கக்கூடிய அந்த நிலையை எனக்கு அருள்வாய் முருகா என்று வேண்டிக் கொள்கின்றான். அந்த கருத்தை இங்கே இந்த கந்தலங்கார செய்யுளிலே வைத்து, முருகா இனிமேல் பிறப்பு இறப்பு உழல்வது என்ற நிலை வேண்டாம், உன்னுடைய அடியார்களுக்கு நீ காத்து ரட்சிக்க வேண்டும், நீயும் உன் அடியார்களும் வேறில்லாத நிலை வேண்டும், அதை அருள்வாயாக என்று வேண்டிக் கொள்கின்றார். எழுகடல் மணலை அளவிடன் அதிகம் எனது இடர் பிறவி அவதாரம் இனி உனது அபயம் எனது உயிர் உடலும் இனி உடல் விடுக முடியாது என்று வேண்டுவது போல் உதித்தாங்கு உழல்வதும் சாவதும் தீர்த்து என்னை ஒன்னில் ஒன்றா விதித்து ஆண்டு அருள் தரும் காலம் உண்டோ. வெற்பு நட்டு உரக பதித்தாம்பு வாங்கி நின்று அம்பரம் பம்பரம் பட்டுழல மதித்தான் திருமருகா மயிலேறிய மாணிக்கமே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன் கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. சத்குருநாத மகாராஜ் கி ஜெய்.